மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே, வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே, என் வேலனை காணினோ என்னெதிரே, வேலனை காணினோ என்னெதிரே. திருப்புகழ் பாடியே கைதொழுதேன், கருப்புகள் நீக்கிடமை தொழுதேன், விருப்பமுடன் வேண்டி பாடுகிறேன், விராலி மலை நோக்கியோடுகிறேன், விராலி மலை நோக்கியோடுகிறேன். சோலையில் வந்தால் குறை தீரும், அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும், மாலையில் மயங்கியே வாடிடுமே, மையலில் உன்னை தேடிடுமே, மையலில் உன்னை தேடிடுமே. வள்ளிக்கு வாய்த்த வடிவழகா, அள்ளிட ஆவி துடிக்குதப்பா, சொல்லி சொல்லி என்ன பயன், நில்லு நில்லு என்னெதிரே, நில்லு நில்லு என் கண்ணெதிரே. மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே, வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே, என் வேலனை காணேனோ என்னெதிரே, வேலனை காணேனோ என்னெதிரே.